நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. ஒரு வீட்டில் ஒரு pilli soonyam இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கிற நல்ல ஒரு, அதாவது அந்த வீட்டில் இருக்கிற குடும்பத் தலைவர் பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிட்டு வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும். அதுவும் இல்லாமல் அவருக்கு வேலைக்கு போகணுன்றவே ஒரு எண்ணமே அவங்களுக்கு வராது. ஒரு எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு டிஸ்டர்பாகவே இருக்கிறது. நல்லா பீக்கில் போயிட்டு இருக்கிற பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடுறது. அதே மாதிரி லாஸ் ஆகிட்டே இருக்கிறது. எந்த தொழிலை பண்ணாலும் அதில் ஒரு முன்னேற்றம் இருக்காது. வரவுக்கேற்ற செலவுன்ற மாதிரி வரவுக்கு மீறிய செலவாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எது சாப்பிட்டாலும் வந்து செரிக்காது. வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கும். அடிக்கடி உடல்நல பாதிப்பு ஏற்படும். அவங்களே அறியாமல் ஒரு விதமான டென்ஷன், குழப்பம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே ஒரு குடும்பத்தலைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தலைவிக்கு ஏதாவது பாதிப்படைஞ்சிருந்தாங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம்ன்ற ஒரு விஷயம் இருக்கும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் வந்து தூங்கும் போது யாராவது தூக்கி போடுற மாதிரி, சமைக்கும் போது யாரோ பின்னாடி நிற்கிற மாதிரி, வீட்டில் ஏதோ ஒன்று சுற்றிட்டே சுற்றிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கோவம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவு வர்றது, நிம்மதியாக தூக்கம் இருக்காது. எது சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் செரிக்காது. வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருந்திருக்கும். டிசன்சன் டிசென்ட்ரி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ஃபுட் பாய்சன் ஆகும். நிம்மதியான தூக்கன்றது வந்து இருக்காது. யாரோ தூங்கும் போது தூக்கி போடுற மாதிரி, பக்கத்தில் ஏதோ ஒன்று வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி, சமைக்கும் போது யாரோ பின்னாடி நிற்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு உணர்வுலாம் ஏற்படும். கோயிலுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்து வைக்கிற பூஜை பொருட்கள், அதாவது எலுமிச்சை பழமோ இல்லை தேங்காய் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் வச்ச ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா அழுகி போயிடும். சில பேர் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து வீட்டில் வாசலில் வந்து முன்னாடி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூசணிக்காய் கூட வச்ச ரெண்டே நாளில் அழுவிடும். எப்படா ரெண்டு நாளில் பூசணிக்காய் அழுவுதுன்ற மாதிரி ஒரு ஏதோ ஒரு மனசஞ்சலை வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குழப்பம்ன்றது பார்த்தீங்கன்னா அடிக்கடி இருக்கும். சண்டை சச்சரவு எதனால் சண்டை வருதுன்னே தெரியாது. வீட்டுக்கு வந்தாவே நிம்மதி இல்லை. வீட்டிலேருந்து வெளியே போனால் ஒரு நல்ல ஃப்ரீயாக இருக்குது, வீட்டுக்கு வந்தாவே போதும், எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அதே மாதிரி பசங்க பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருக்க பசங்க உடனே ஒன்றுமே படிக்காமல் எது ப படித்தாலும் மறந்துடுது. எக்ஸாமில் என்னால் போய் உக்காந்து எழுத முடியல, அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு ஏற்படுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த ஒரு செய்வினை பாதிப்புலாம் ஏற்படும். அது மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி விபத்துன்ற ஒரு விஷயம் அந்த குடும்பத்தில் நடந்துகிட்டே இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சா குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிம்டம்ஸ்ன்றது அவங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கும். வீட்டில் வைக்கிற பால் வந்து அடிக்கடி பொங்கிட்டே இருக்கும். கட்டை விரல் வந்து அடிபட்டு ரத்தம் வர்றது. எப்போ பார்த்தாலும் யாருக்காவது ஒரு ரத்த கா ஒரு நாள் ஹஸ்பண்ட்கானா ஒரு நாளைக்கு ஒய்ஃபுக்கு, ஒரு நாள் பிள்ளைங்களுக்கு, மாற்றி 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 ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த குடும்பத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போவே தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. அதே மாதிரி ஸ்கின் அலர்ஜியும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உண்டாக்கிடுது. அதாவது ஸ்கின் சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது ஒன்று வரும், ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர்கிட்ட பார்த்தாலும் அதுக்கான தீர்வு அவங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், வயிறு வலி, ஃபுட் பாய்சன், அதாவது அவங்களுக்கு ஏதாவது உள்ளுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா வயிற்றுல பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அவங்களால நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்காது, நிம்மதின்றதே அவங்க வாழ்க்கையில் இல்லாமல் போகும். அப்போவே தெரிஞ்சுக்கலாம் வீட்டில் ஏதோ சுற்றிட்டு இருக்குன்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் பிரச்சனை, சரி நம்ம வேறு வீடு மாற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு வேறு வீட்டுக்கு போகிறாங்க. சில பேர் வந்து நான் ஃபாரின்கே போயிட்டேன்ப்பா, இங்கே என்னால் முடியல, இந்தியாவில் இருந்தால் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ஃபாரின் போயிடுறாங்க. பட் எங்கே போனாலும் அவங்களுடைய நிழல் அவங்கள சுத்தோன்ற மாதிரி தான். எந்த இடத்துக்கு போனாலும் அந்த செய்வினையோ ஏவல் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அது அவங்க குடும்பத்தை கம்பல்சரி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கான தீர்வு பார்த்து விலக்கி அதை கட்டு போட்டு செய்வினை எடுத்து பண்ணும் போது தான் அது முழுசாக விலகுமே தவிர்த்து, இல்லைன்னா அந்த குடும்பத்தை அவங்கள சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு ஜென்ரேஷனையாக அது வந்து அழிச்சிட்டே இருக்கும். ஸோ அதனால் செய்வினை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட்டு வந்துச்சுன்னா என்ன விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற தீர்வு கண்டுட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வீட்டில் இருந்தால் தான் பிரச்சனை, வெளியில் வேலைக்கு போயிட்டால் பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினைக்கலாம். பட் நீங்கள் வேலைக்கு போனால் கூட அந்த வேலையிலையும் யார் மூலியமாவது உங்களுக்கு தொந்தரவு வந்து கொடுத்துட்டே இருக்கும். உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவாங்க, துரோகியாக மாறுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செய்வினை இருந்ததுன்னா உங்கள் கூட இருக்கிறவங்கள முதல்ல உங்களை விட்டு பிரிக்க பார்க்கும். அது எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் சரி, பட் உங்களை விட்டு அது பிரிக்க தான் பார்க்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.